இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் 4ஆம் நாள் இன்று போலந்து நாட்டு புனிதர் கஸ்மீர் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் போலந்து நாட்டு இளவரசர். இவர் அக்டோபர் 3, 1458 அன்று போலந்தின் கிரகோவில் பிறந்தார். மன்னர் நான்காம் கஸ்மீர் ஜாகியலன் மற்றும் ஆஸ்திரியாவின் ராணி எலிசபெத்தின் இரண்டாவது மகனாவார். கஸ்மீரின் ஆரம்பகால வாழ்க்கை அவரது நம்பிக்கையின் மீது வலுவான பக்தியால் குறிக்கப்பட்டது. மேலும் அவர் குறிப்பாக புனித தாமஸ் அக்வினாஸின் எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டார். அவர் மனிதநேயம், தத்துவம் மற்றும் இறையியலில் கல்வி கற்றார். மேலும் அவரது விதிவிலக்கான புத்திசாலித்தனம், பக்தி மற்றும் இரக்கத்திற்காக அறியப்பட்டார். அவரது அரச அந்தஸ்து இருந்தபோதிலும் எப்பொழுதும் எளிமை மற்றும் பணிவு நிறைந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அரியணைக்காக தனது உரிமையை கைவிட்டு பிரார்த்தனை, படிப்பு மற்றும் தொண்டு பணிகளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவர் குறிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னிமரியாளுக்கும் தூய நற்கருணைக்கும் அர்ப்பணிப்புடன் இருந்தார். மேலும் பல மணி நேரங்களை ஜெபத்திலும் சிந்தனையிலும் செலவிட்டார். கஸ்மீரின் உடல்நலம் அவரது வாழ்நாள் முழுவதும் பலவீனமாக இருந்தது. மேலும் அவர் காச நோயால் பாதிக்கப்பட்டார். இது இறுதியில் மார்ச் 4, 1484 அன்று 25 வயதில் அவரது உயிரை பறித்தது. அவர் லிதுவேனியாவில் உள்ள வில்னியஸ் கத்தீட்ரலில் அடக்கம் செய்யப்பட்டார். அங்கு அவரது கல்லறை ஒரு பிரபலமான புனித யாத்திரை தலமாக மாறியது. கஸ்மீரின் மரபு குறிப்பிடத்தக்க பக்தி, பணிவு மற்றும் இரக்கத்தின் மரபு. மேலும் அவர் 1521இல் திருத்தந்தை ஆறாம் அட்ரியன் அவர்களால் ஒரு புனிதராக அறிவிக்கப்பட்டார். இப்புனிதர் போலந்து நாட்டின் பாதுகாவலராக இருக்கின்றார். பல வசதி வாய்ப்புகள் இருந்தபோதும் ஏழ்மையை பின்பற்றி இறைவனுக்கு உகந்தவராய் வாழ்ந்த இப்புனிதரை நினைவு கூறும் நாமும் இவரைப் போல் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாதவர்களாக ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.